வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, சமூக வலைதளத்தில் ஒரு விதமான கருத்து வைரலாக வந்து ஷேர் ஆகுது. இந்த ஜனவரி மாசத்துக்குள்ள தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சரும் திமுகவுடைய இளைஞரணியுடைய தலைவருமாக இருக்கக்கூடிய udhayanithi stalin அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்தில் சில செய்திகளை பார்க்க முடியுது. இது இன்னைக்கு தமிழக அரசியல்ல டாக் ஆஃப் the டவுனா வந்து மாறி இருக்கு. சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சில பத்திரிகைகளும் இந்த செய்தியை வந்து வெளியிடுறாங்க. என்னன்னா, முதலமைச்சர் ஜனவரி 28ஆம் தேதி இந்த ஜனவரி மாச கடைசியில ஸ்பெயின் நாட்டுக்கு வந்து போக போறாரு. அப்ப அதுக்கு முன்னாடியே துணை முதலமைச்சர் பதவி udhayanithi stalin அவர்களுக்கு அறிவிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து சொல்றாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜனவரி 21ஆம் தேதி சேலத்துல திமுகவுடைய இளைஞரணி மாநாடு, மாநில மாநாடு அப்படிங்கிறது நடக்க போது. பிரம்மாண்டமாக இளைஞரணியுடைய தலைவர் யாரு? udhayanithi stalin அவர்கள். அவர் தலைமையில இளைஞரணி மாநாடு வந்து நடக்குது. இந்த மாநாடை பிரம்மாண்டமாக நடத்துவதற்கு திமுக வந்து ஏற்பாடு வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி டிசம்பர் மாதம் இந்த மாநாடு நடப்பதாக இருந்துச்சு. மழை வெள்ளம் காரணமாக இந்த மாநாடு போஸ்ட்போன் ஆனிச்சு. இப்போ ஜனவரி 21ஆம் தேதியை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த திமுகவுடைய இளைஞரணி மாநாட்டில் udhayanithi stalin அவர்கள் துணை முதலமைச்சர் அப்படிங்கிற அறிவிப்பை வெளியிடுவதற்கு வாய்ப்பு இருக்கு திமுக அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை நம்ம வந்து கேள்விப்பட முடியுது. இது இருக்கும்போது இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு நியூஸ் கார்டு எடுத்து அவருடைய சோசியல் மீடியால வெளியிட்டிருக்காரு. ஜனவரி 28 திருச்சியில விடுதலை சிறுத்தை கட்சி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஒரு மாநாடை வந்து நடத்த போறாங்க. வெல்லும் ஜனநாயகம் அப்படின்னு சொல்லிட்டு மாநாடை நடத்த போறாங்க. அந்த மாநாட்டில் stalin அவர்கள் கலந்துக்க போறாரு. அந்த மாநாட்டில் கலந்து முடித்த பிறகு உடனடியாக ஸ்பெயின் நாட்டுக்கு வந்து போக போறாரு. அப்ப அதுக்கு முன்னாடியே துணை முதலமைச்சர் பதவி udhayanithi stalin அவர்களுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கார்டை எடுத்து போட்டாரு சவுக்கு சங்கர் அவர்கள். அந்த நியூஸ் கார்டில் இன்னும் சில வரிகள் வந்து இருந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு முறை பயணமாக stalin வெளிநாட்டுக்கு போறாரு அப்படின்னு திமுகவினர் அரசு வட்டாரங்கள் சொன்னாலும், stalin அவர்கள் போகக்கூடிய அந்த விமானத்துல குடும்ப உறுப்பினர்கள் சில பேரும் ஆஸ்தான மருத்துவர்கள் சில பேரும் அங்கே வந்து போக போறாங்க, ஸ்பெயின் நாட்டுக்கு வந்து போக போறாங்க. மருத்துவ பரிசோதனை செய்வதற்கும் சில பிளானிங் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் அவர்கள் அந்த அவர் வெளியிட்ட அந்த நியூஸ் கார்டில் இடம்பெற்றிருந்துச்சு. அப்ப stalin அவர்களுக்கு உடல்நலம் வந்து சரியில்லை, அதனால தான் அவர் வந்து ஸ்பெயின் நாட்டுக்கு வந்து போறாரு. அவர் ஸ்பெயின் நாட்டுக்கு போறதுனால இங்கே வந்து கட்சியையும் ஆட்சியையும் கவனிப்பதற்கு துணை முதலமைச்சர் பதவி இளைஞரணியுடைய தலைவராக இருக்கக்கூடிய udhayanithi stalin அவர்களுக்கு வழங்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்தில் செய்திகளை பார்க்க முடிஞ்சிச்சு. இன்னைக்கு stalin அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு உடல்நலம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சில பத்திரிகைகள் செய்திகளை வந்து வெளியிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு தான் வருது. எனக்கு என்ன குறைச்சல், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் மகிழ்ச்சியாக இருக்காங்க, அதை பார்க்கும்போது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கு, எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு stalin அவர்கள் இன்னைக்கு மேடையில் வந்து பேசியிருக்காரு. அப்ப stalin அவர்களுக்கு உடல்நலம் சார்ந்த பிரச்சனை இல்லை அப்படின்னாலும் இந்த ஜனவரி மாசத்திலேயே துணை முதலமைச்சர் பதவி udhayanithi stalin அவர்களுக்கு வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற தகவல் வந்து கிடைச்சிருக்கு. இது குறித்து udhayanithi stalin அவர்கள்ட்ட கேள்வி எழுப்பும் போது கூட udhayanithi stalin அவர்கள் அதை மறுத்து வந்து பேசல. இல்லை இல்லை அது ஒரு வதந்தி, அது பொய் அப்படின்லாம் சொல்லல. udhayanithi stalin அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னா, எல்லாரும் இணைந்து முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்த நாங்கள் வந்து பணிபுரிவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருக்காரு. அப்ப ஓவராலா பாத்தீங்க அப்படின்னா துணை முதலமைச்சர் பதவி கிட்டத்தட்ட உறுதியாயிருக்கு அப்படிங்கிறத நம்மளால உறுதியாக வந்து சொல்ல முடியும். இப்போ என்ன டிபேட்டு அப்படின்னா, எதுக்காக அவசர அவசரமாக udhayanithi stalin அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படுது? stalin அவர்கள் உடல் நலத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அப்படி இருந்தாலும் எதுக்காக துணை முதலமைச்சர் பதவி அவசரமாக கொடுக்கப்படுது அப்படிங்கிற டாக்கு இப்போ தமிழ்நாடு முழுவதும் பரவலாக நம்ம வந்து பார்க்க முடியுது. இப்போ பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது ஒன்றும் கிடையாது, ஃபியூச்சர் ஆஃப் பாலிடிக்ஸில், அதாவது இப்போ வந்து அதிமுக கட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிமுக கட்சியில் இளைஞரை தலைவராக கொண்ட அந்த கட்சியுடைய தலைமை வந்து இல்லை. அப்போ அதிமுகவுக்கு இளைஞர்கள் போவது பெரிய அளவில் குறைஞ்சிருச்சு. திமுகவுக்குமே இளைஞர்களுடைய ஆதரவு படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வருது. இதை நம்ம பார்க்குறோம். நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சீமான் அவர்களுடைய வயசு இப்போ வந்து 57 வயசு சீமான் அவர்களுக்கு ஆகுது. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு சேரக்கூடிய இளைஞர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இளைஞர்களுடைய எண்ணிக்கை நாம் தமிழர் கட்சியில் அதிகமாக சேருவதை நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த பள்ளி பருவத்தில் இருக்காங்க பார்த்தீங்களா, ஸ்கூல் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு சீமான் அவர்கள் ரொம்ப ஆவேசமாக கத்தி பேசுறதை பார்த்து உணர்ச்சி வசப்பட்டு ஆகா சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியில் வந்து சேர்றாங்க. சேர்ந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு வயசு ஆக ஆக காலேஜ் படித்து அதன் பிறகு ஒரு ஃபேமிலிக்குள்ளே வந்து போகும்போது ஒரு பக்குவம் வரும்போது சீமான் அவர்கள் பேசுறதெல்லாம் சாத்தியமே இல்லாத மாதிரி தெரியுது அப்படிங்கிற விழிப்புணர்வு அவங்களுக்கு வர ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன். உதாரணத்துக்கு இந்த கச்சத்தீவை மீட்பதற்கு நெய்தல் படை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பு படையை வந்து நாங்கள் உருவாக்குவோம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சீமான் வந்து பேசியிருந்தார் பார்த்தீங்களா. ஸோ அதை ஸ்கூல் டயத்தில் இருக்கும்போது ஆகா வேற லெவலில் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கு இருந்திருப்பாங்க. ஆனால் அவங்க படிப்படியாக காலேஜ் போய் காலேஜ் முடித்து காலேஜிலிருந்து வெளியே வரும்போது எப்படி இது சாத்தியம், இந்தியா அப்படிங்கிற நாட்டில் இருக்கோம், இந்தியா அப்படிங்கிற நாட்டில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு மாநிலம் இருக்கு. அப்ப இந்த கச்சத்தீவு விவகாரம் எல்லாமே இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை சம்பந்தப்பட்ட விஷயம். அப்படி இருக்கும்போது ஒரு மாநிலத்தை சேர்ந்த ஒருத்தர் எப்படி வந்து ஒரு சிறப்பு படையை உருவாக்க முடியும் அப்படின்னு நிறைய பேர் யோசிக்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதனால தான் சீமான் அவர்களுடைய வாக்கு வங்கி இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து இன்னும் பெரிய அளவில் உயர்வதாக தெரியல, கொஞ்சம் கொஞ்சமாக உயருது. சீமான் அவர்களுடைய கிராஃப் வந்து உயருது தான், சேரக்கூடிய எண்ணிக்கை நாம் தமிழர் கட்சியில சேரக்கூடிய எண்ணிக்கை வந்து மக்களுடைய எண்ணிக்கை கூடுது. ஆனால் அது பெரிய பீக்குக்கு போறது கிடையாது. ஏன்னா உள்ள போயிட்டு டக்குன்னு பக்குவப்பட்டு அங்கிருந்து வெளியே வந்துடுறாங்க. ஸோ அப்படி வந்து பேலன்ஸ் ஆகிருக்கு நாம் தமிழர் கட்சி. பாமக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாமக கட்சியை பொறுத்த வரைக்கும் ஜாதி கட்சி மாதிரியான ஒரு பிம்பம் தமிழக அரசியலில் இருக்கு. ஓகே, ஸோ அப்போ அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஒரு பெரிய ஒரு பொலிட்டிக்கல் லீடராக, தமிழக அரசியலை புரட்டி போடக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய லீடராக வர முடியுமா அப்படிங்கிற கேள்விகள் சோசியல் மீடியாவில் முன்வைக்கப்படுது. கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அரசியலை சேர்ந்து ஒரு 2.5 வருஷம் தான் ஆகுது, 2ல இருந்து 3 வருஷம் ஆகுது. இந்த 3 வருஷத்துல மிகப்பெரிய தாக்கத்தை தமிழக அரசியல்ல ஏற்படுத்தியிருக்காரு. அதுலேயும் இன்னைக்கு தமிழக அரசியலில் இருக்கக்கூடிய பொலிட்டீஷியன்ஸ்ல யங் பொலிட்டீஷியன் யாரு அப்படின்னா அண்ணாமலை தான். அண்ணாமலைக்கு வயசு 39 வயசு ஆகுது. அப்போ 39 வயதாக இருக்கிறதுனால, ஐபிஎஸ் பதவியில் வந்து அவர் இருந்ததுனால, எக்ஸ் ஐபிஎஸ்ஸாக இருந்ததுனால, அப்போ அதிகாரியாக இருந்ததுனால அவருக்கான அந்த ஆதரவு நாளுக்கு நாள் தமிழகத்தில் வந்து கூடிக்கிருக்கு. அவர் திமுகவை எதிர்க்கக்கூடிய விதம், பத்திரிகையாளர்களை அணுகக்கூடிய விதம், இதெல்லாம் பார்த்து அவருக்கான பாப்புலாரிட்டி நாளுக்கு நாள் வந்து அதிகரிக்குது. அப்போ ஃபியூச்சர் பாலிடிக்ஸில் ஒரு கடுமையான போட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கும். பாஜக ஒரு பெரிய டஃப்பை வந்து கொடுப்பாங்க. அண்ணாமலை யங்ஸ்டராக இருக்கிறதுனால இளைஞர்கள், அதிகப்படியான இளைஞர்கள் தமிழக பாஜக நோக்கி வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அப்ப திமுகல udhayanithi stalin அவர்களை உடனடியாக முன்னிலைப்படுத்தினாதான் கொஞ்சமாவது ஒரு காம்படிஷன் வந்து கொடுக்க முடியும். இல்லை அப்படின்னா அசால்ட்டா யங்ஸ்டர்ஸ் எல்லாமே முழுவதுமாக பாஜக பக்கம் வந்து போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு பதட்டம் திமுகவுக்கு உருவாயிருக்கலாம். அதனால தான் அவசர அவசரமாக, ஏன்னா திமுக வரலாற்றில் stalin அவர்களே அவர் கட்சியில் வந்து சேர்ந்து சட்டமன்ற உறுப்பினராகி நிறைய வருடங்களுக்கு பிறகு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அமைச்சர் ஆனார். ஆனால் 2021 சட்டமன்ற தேர்தல் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் udhayanithi stalin அவர்கள் போட்டியிட்ட தேர்தல். போட்டியிட்ட தேர்தலிலேயே அமைச்சராகி துணை முதலமைச்சர் ஆகக்கூடிய அளவுக்கு இருக்காரு அப்படின்னா அப்ப பாஜகவுடைய எழுச்சி தான் மிக முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் சோசியல் மீடியால பதிவுகள் வந்து போட்டுக்கிருக்காங்க. இந்த டாபிக் தமிழக அரசியல்ல டாக் ஆஃப் the டவுனா வந்து மாறி இருக்கு. உங்களுடைய பார்வை என்ன இந்த விவகாரத்துல? மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல காரணத்தோட நீங்க வந்து பதிவுகளை போடலாம். அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதுதான் வாரிசு அரசியல். திமுகல எவ்வளவோ மூத்த உறுப்பினர்கள் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் மூத்த அமைச்சர்கள் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் துணை முதலமைச்சர் பதவியை வந்து கொடுக்கலாம்ல, ஆனா கொடுக்க மாட்டாங்க. திமுக அப்படிங்கிற கட்சி கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய குடும்பத்தோட ஒரு பிரைவேட் ப்ராப்பர்ட்டி மாதிரி வந்து ஆயிருச்சு, ஒரு குடும்ப சொத்து மாதிரி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை தமிழக பாஜக கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்காங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஜனவரி 21 சேலத்தில் நடக்கக்கூடிய திமுகவுடைய இளைஞரணி மாநாட்டில் இதற்கான அறிவிப்பு இல்லை அந்த மேடையில் பேசக்கூடிய யாராவது நபர்கள் துணை முதலமைச்சர் udhayanithi stalin அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பை வெளியிடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய்ஹிந்த்.